வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டு செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தம் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் கலந்துரையாடியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சருடனான சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பிரசன்னமாக இருந்தவர்கள் அனைவரும் என்னென்ன கூற இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர் எல்லோரையும் பேசவிட்டு அவர் அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தார். தானாகவே அதை தருவேன் இதை தருவேன் என்று ஒன்றும் கூறவில்லை. திரு சுமந்திரன் அவர்கள் முதலிலே தொடங்கும் போது மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக கூறியபடியால் அவர்கள் அதற்கு அப்பால் செல்ல முடியாது, இது சம்பந்தமாக அவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு அடிப்படையிலே இந்தியா அதற்கு துணை புரிய வேண்டும், அது அவர்களை கட்டாயப்படுத்தி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்தார். எங்களுக்கு தரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் வேறு, இப்பொழுது இருப்பது வேறு. இதனை நாங்கள் மனதிலே வைத்திருந்தால்தான் என்ன விதத்திலே எங்களுடைய மக்களுக்கு நன்மை தரும் விதத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படலாம் என்பதையும் கூறி, எங்களுடைய தமிழ் மக்கள் தங்களுக்காக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த எண்ணியுள்ளோம் என்றும் அது சம்பந்தமான கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும், இதனுடைய காரணம் எல்லாரும் பதிமூன்று பதிமூன்று என்று கூறினாலும் எந்த விதத்திலும் எங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விதத்திலே அவர்கள் செயற்பட மாட்டார்கள் என்ற எண்ணத்திலே நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை வெளிக்காட்ட வேண்டிய அந்த அவசியத்தினாலே அது அது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம் என்பதை பற்றியும் அவருக்கு குறிப்பிட்டேன். பொது வேட்பாளர் சம்பந்தமாக அவர் என்னிடம் யாரை நீங்கள் நியமித்திருக்கின்றீர்கள் அல்லது யாரை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார். இல்லை, இப்பொழுது கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று கூறினேன். எங்களால் அவ்வாறு செய்ய முடியாது என்று ரணில் முன்னர் கூறி கூறியிருந்தார். அதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும் என்ற முறையிலே பேசிவிட்டு விட்டார்.
சமஷ்டி தீர்வை எட்டுவதற்கு இந்தியா முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தம் தமிழ் மக்களின் தீர்வுக்கான தொடக்க புள்ளியாக அமையாது என்ற விடயத்தை இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு வலியுறுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சருடனான சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த சந்திப்பிலே நாங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வுக்கான தொடர்பு கொள் தொடக்க புள்ளியாக ஒருபோதும் அமைய முடியாது என்ற விடயத்தை தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றோம். அதே நேரத்திலே தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என்றும், ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வையும் தமிழர் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை தமிழர்கள் நிராகரிப்பதை இந்தியா ஏற்றுக்கொண்டு ஒரு சமஷ்டி தீர்வை எட்டுவதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்பதனையும் நான் ஒரு எழுத்து மூலமாக ஒரு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்திருக்கின்றேன். அந்த கடிதத்திலே நாங்கள் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதும், இலங்கைக்கென ஒரு விசேட அறிக்கையாளர் ஒருவரை ஐநா மனித உரிமைகள் பேரவை ஊடாக நியமிப்பதற்கு இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும், மற்றும் இந்தியாவினுடைய ரோலர்களுடைய வருகையால் தமிழ் எங்கட மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அந்த விடயங்களை கட்டுப்படுத்த இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் உட்பட பல விடயங்களை உள்ளடக்கி நாங்கள் ஒரு கடிதத்தையும் சமர்ப்பித்திருக்கிறோம்.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள். எனவே அரசியலமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டைகள் காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தல்களுக்கு எவரும் விளையாடக்கூடாது. ஆகவே தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த வேண்டும். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே தீர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து பொதுத் தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும். ஜனாதிபதி மேற்படி வாக்குறுதிகளை மீற மாட்டார் என நம்புகின்றோம் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடல் வழியாக தமிழகத்திற்குள் நுழைந்த இலங்கையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக தமிழகத்திற்குள் நுழைந்த இலங்கையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரம் அருகேயுள்ள தனுஷ்கோடி கம்பிப்பாடு தெற்கு கடற்கரை பகுதியில் புத்தளம் மாவட்டத்தை சேர்ந்த இருவர் வந்திறங்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராமேஸ்வரம் மொரைன் போலீசார் இருவரையும் கைது செய்தனர். இருவரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருவரும் பொருளாதார அகதிகளாக தமிழகத்திற்குள் தஞ்சமடைந்து வந்தவர்களாக அல்லது கடத்தல் சம்பவங்களில் தொடர்புபட்டவர்களா என்பது குறித்து தீவிர விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
பாலின சமத்துவ சட்டமூலத்தை தேரர் ஒருவர் தீ வைத்து எரித்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. பலாங்கொட கசப தேரர் பாலின சமத்துவ சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகரிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். கடிதத்தை கையளிப்பதற்காக அவர் நாடாளுமன்றம் நோக்கி சென்றதுடன் நாடாளுமன்ற வாயிலுக்கு வந்த அதிகாரி ஒருவர் அந்த கடிதத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். அதன் பின்னர் அந்த சட்டமூலத்தை கசப தேரர் தீ வைத்து எரித்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் நேற்று ஜனாதிபதியை சந்தித்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்றது. நேற்று காலை இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்தார். இந்தியாவின் புதிய ஆட்சி அமைந்திருக்கும் நிலையில் அந்நாட்டு பிரதிநிதி ஒருவர் முதலாவது விஜயமாக இலங்கைக்கான விஜயம் அமைந்துள்ளது. ஜனாதிபதி மாளிகைக்கு சென்ற இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்கவினால் வரவேற்களிக்கப்பட்டது. அதனையடுத்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையிலான சந்திப்பு ஆரம்பமானதுடன் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டம் மீளாய்வு செய்யப்பட்ட பின்னர் இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இதேவேளை இந்திய இலங்கை உறவை அடையாளப்படுத்தும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட மூன்று அபிவிருத்தி திட்டங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர்களால் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் அமைக்கப்பட்ட நூற்று ஆறு வீடுகளின் டிஜிட்டல் பெயர் பலகையும் ஜனாதிபதியும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் திறந்து வைத்தனர்.
கொழும்பு மற்றும் திருகோணமலையின் இரண்டு மாதிரி கிராமங்களில் அமைக்கப்பட்ட தலா இருபத்தி நான்கு வீடுகளையும் இருவரும் மக்கள் பாவனைக்காக கையளித்தனர். இந்தியாவின் ஆறு மில்லியன் நிதியுதவியில் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கையின் சமுத்திர மீட்பு தொடர்பாடல் மையமும் இதன்போது திறந்து வைக்கப்பட்டது. இதில் கொழும்பில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் ஒரு மையமும், ஹம்பாந்தோட்டையில் துணை மையம், காலி, அரும்பே, மட்டக்களப்பு, திருகோணமலை, கல்லாறு, பருத்தித்துறை ஆகிய பிரதேசங்களில் ஆளில்லா கட்டுப்பாட்டு மையங்களும் அடங்குகின்றன. இந்த நிகழ்வில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இருதரப்பு கலந்துரையாடல் இடம்பெற்றது. கொழும்பு கோட்டையில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எரிசக்தி துறை தொடர்பான கூட்டுத் திட்டங்களை துரிதப்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. எரிசக்தி இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை மேம்பாடு, எல் என் ஜி விநியோகம், இரு நாடுகளுக்கும் இடையே அமைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள எரிபொருள் விநியோகம், குழாய் எரிபொருள் எரிவாயு ஆய்வு திட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. திருகோணமலை சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய நிர்மாண பணிகளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கையின் பால் உற்பத்தியை ஊக்குவிக்க இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் செயல்திறன் மற்றும் உர உற்பத்தி தொடர்பான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. திருகோணமலையின் அபிவிருத்திக்காகவும் காங்கேசன்துறை துறைமுகத்தின் விரிவாக்கத்திற்காகவும் இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் மற்றும் கொழும்பு ரத்மலான விமான நிலையம் ஆகியவற்றின் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கலின் முதற்படியாக இலங்கைக்கான தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை துரிதப்படுத்துவது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, விமான சேவைகள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா, விவசாயம் தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்க, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட இந்திய தூதுக்குழுவினர் பங்கேற்றனர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் மலையக அரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் மலையக மக்களின் அரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர் ஏ அரவிந்தகுமார், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ராமேஸ்வரன், வே ராதாகிருஷ்ணன், வேலுக்குமார், உதயகுமார் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். இதன்போது மலையக மக்களின் பிரச்சினைகள் மற்றும் பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன.
ஜேவிபியினர் மக்களை தூண்டிவிட்டு ஆட்சியை கைப்பற்ற முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியினர் மக்களின் கோப உணர்வை தூண்டிவிட்டு ஆட்சியை கைப்பற்ற எண்ணுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මට හිට්ලර්ගේ මම ඊයේ පෙරේදා Netflix එකේ හිට්ලර්ගේ ජීවිත කතාව බැලුවා.
மக்கள் விடுதலை முன்னணியினர் மக்களின் கோப உணர்வை தூண்டி ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றனர். நான் ஹிட்லரின் வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்த்தேன். ஹிட்லரும் கூட இத்தகைய வகையிலேயே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டார். அதிகாரத்தை கைப்பற்ற எண்ணிய தருணத்தில் ஹிட்லரும் கூட மக்களை கொலை செய்வோம், யுத்தம் செய்வோம் என கூறவில்லை. ஆயுத போராட்டத்தினூடாக ஆட்சியை கைப்பற்ற எண்ணினார். ஆனால் ஹிட்லரால் அந்த விடயம் முடியாமல் போனமையால் சிறைக்கு செல்ல நேரிடுகின்றது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் விடுதலை ஆனமையை தொடர்ந்து மக்களை தூண்டிவிட்டு பலத்தை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அந்த முறைமையே தற்போது மக்கள் விடுதலை முன்னணியினர் கையாள்வதான சந்தேகம் எழுந்துள்ளது. ஆகவே மக்கள் இது தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம்.
කරලා ඒ බලය ස්ථාපිත කරගත්තට පස්සේ තමයි හිට්ලර්ගේ හරිම.
மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய தேவை உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரிஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியிடமிருந்து சொந்த தேவைக்காக நிதியை பெற்றுக் கொள்ளவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எச் எம் எம் ஹரிஸ் தெரிவித்துள்ளார். பெண்களின் வலுவூட்டல் சட்டமூலம், யுனெஸ்கோவுக்கான இலங்கை தேசிய ஆணைக்குழு சட்டமூலம் ஆகியவை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
யுத்தத்தினால் அழிவுற்றிருக்கின்ற இந்த கிழக்கு மாகாணத்தில் இன்று எங்களுக்கான எக்ஸ்பிரஸ் வேக்கான திட்டமிடல்கள் இன்னும் இல்லை. அதே போன்று மீனவர்களுக்குரிய அம்பாறை மாவட்டத்தில் இன்று மீனவ துறைமுகம் செயலிழந்து காணப்படுகின்றது. வீராப்பு பேசுவதனூடாக ஒரு சமுதாயத்தின் ஒரு மக்கள் கூட்டத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியாது. அந்த மக்கள் இன்று யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான விதவைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மக்களுடைய தேவைகளுக்காக, எங்களுடைய மண்ணுடைய தேவைகளுக்காக நாங்கள் யாருடைய காலை
செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.